ஒரு காட்டில் நரியும் நாயும் ஒன்றாக வாழ்ந்து வந்ததாம். அப்போது கிடைக்கும் உணவுகளை சரிசமமாக பங்கிட்டு சாப்பிட்டு கொண்டு ஒற்றுமையாக இருந்தது. ஒரு காலம் வந்தது. உணவு பஞ்சம் ஏற்பட்டது. அதனால் நரி தந்திரம் செய்தது, எப்படியாவது நாயை வெளியே அனுப்பிவிட வேண்டும் என்று. அப்போது தூரத்தில் ஒரு குடிசை இருந்தது. அந்த குடிசையில் மனிதர்கள் வாழ்ந்து வந்தார்கள். உடனே நாயிடம் நரி சொன்னது, அதோ பார் குடிசை தெரியுது, அங்கே போய் நீ உணவு தேடு, மனிதர்கள் உணவு போடுவார்
என்று நரி சொன்னது. நாய் குடிசைக்கு வந்தது. மனிதனும் உணவு அளித்தான். நாய் விசுவாசமாக இருந்தது. இங்கேயே தங்கிவிட்டது.